எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில விலையுடன் கூடிய பட அட்டைகளை பயன்படுத்தி பணத்தின் கூட்டல மாணவர்கள் எப்படி எளிமையா கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா குழந்தைகளா எல்லாம் ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு போன வகுப்புல நம்ம எதை பத்திமா பார்த்தோம் ஒருத்தர் சொல்லலாமா கமலி சொல்லுங்கம்மா போன வகுப்புல நம்ம எதை பத்தி பார்த்தோம் பணமதிப்பிற்கு ஏற்ப சில்லறையா மாத்தணும் சூப்பர் வெரி குட் கமலிக்கு கிளாப் பண்ணுங்க உங்க எல்லாருக்குமே பண மதிப்புக்கு ஏற்ப சில்லறையா மாத்த தெரியும் அப்படிதானே உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் வரை சில்லறையா மாத்த தெரியுமா இருபது ரூபாய் இருபது ரூபாய் வரை தெரியுமா சூப்பர்மா உங்களுக்கு எது வரையும் தெரியும் ஐம்பது ரூபாய் வரையும் தெரியும் சூப்பர் உங்களுக்கு எது வரையும் தெரியும் ஐநூறு ரூபாய் வரையும் மாத்த தெரியுமா சூப்பர் மக்களா பண்ணிக்கோங்க இப்ப மிஸ் சில பணத்தாள்களை காமிக்கிறேன் அத சில்லறையா மாத்தி சொல்றீங்களா இது எவ்வளவு ரூபாமா எவ்வளவு ரூபாய் இத சில்லறையா மாத்தி சொல்லுங்க பாப்போம் ஹரிணி சொல்றீங்களா ஹரிணி சொல்லட்டுமா ஓகே ஹரிணி சொல்லுங்க பாப்போம் பத்து ரூபா ஒண்ணு பத்து ரூபா ஒண்ணு சூப்பர்மா வேற எப்படி சில்லறையா மாத்தலாம் இருபது ரூபாயா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா வெரி குட் மா சூப்பர் ஹரிணிக்கு கிளாப் பண்ணுங்க வேற எப்படி மாத்தலாம் நீங்க சொல்றீங்களா சொல்லுங்க பாப்போம் அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா சூப்பர்மா கிளாப் பண்ணுங்க வெரி குட் உங்களுக்கு பணத்தாள்களை சில்றையா மாத்த தெரியுது சூப்பரா சொன்னீங்க இது எவ்வளவு ரூபா எவ்வளவு ரூபா இத சில்றைய மாத்தி சொல்றீங்களா யார் சொல்றீங்க எல்லாரும் சொல்றீங்களா கை கீழே போடுங்க விஷாந்த் சொல்லுங்கம்மா இந்த நூறு ரூபாய சில்றையா மாத்தி சொல்லுங்க பாப்போம்

நாமலாம் இந்த மதிப்பை வச்சு ஒரு செயல்பாடு செய்வோமா? நீங்க உங்க பயிற்சி செய்வீங்களா? செய்றோம். செய்ங்க பாப்போம். நீங்க கடைக்கு போய் பொருள் வாங்கி இருக்கீங்களா என்ன வாங்குறீங்க சொல்லுங்க பாப்போம். மிஸ் நான் தான் மிஸ் கடைக்கு போய் பால் உங்க வீட்ல நீங்க தான் பால் வாங்குவீங்களா? ஓகேம்மா மா சூப்பர் வேற யார் என்ன வாங்குறீங்க? கமலி சொல்லுங்கம்மா பிஸ்கட் காபி தூள்

பாத்துட்டீங்களா என்னென்ன கடைகள் இருக்கு சொல்லுங்க பாப்போ சூப்பர்மா காய்கறி கடை அப்புறம் பழக்கடை பொம்மை கடை துணி கடை இது என்ன கடைமா பழக்கடை இது என்ன பழம் பலாப்பழம் இதோட விலை என்னன்னு போட்டிருக்கு எவ்வளவு போட்டிருக்கு முன்னூறு ரூபாய் போட்டிருக்கு சரியா இதே மாதிரிதான் ஒவ்வொரு கடையிலையும் அந்த பொருளோட படாட்டை இருக்கும் அந்த படாட்டையில என்ன இருக்கும் விலை இருக்கும் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஒவ்வொரு கடையா வந்து பார்க்க போறீங்க உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பொருள் எடுக்கணும் எத்தனை பொருள் எடுக்கணும் ரெண்டு பொருள் எந்த கடையில உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கடையில பொருள் எடுத்துக்கலாம் ரெண்டு பொருள் எடுத்து அதோட மொத்த விலையை கண்டுபிடிக்க போறோம் மொத்த விலையை கண்டுபிடிக்கணும்னா என்னமா செய்யணும்

கட்ஸ் பேர் நீங்க எடுத்துக்கிங்களா எந்திரீங்க நீங்க எடுத்துட்ட அந்த பொருளை மிஸ்டேக் காமிக்கிறீங்களா காமிங்க பாப்போம் உங்களுக்கு என்னென்ன பொருள் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம்மா ஆ உங்களுக்கு அன பழம் பிடிக்குமா சூப்பர் வேற என்ன எடுத்துக்கிங்க டக் பம்மா உங்களுக்கு என்ன பம்மா பிடிச்சிருக்கு சூப்பர் சூப்பர் ஆ எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச பொருளை எடுத்துட்டீங்க சூப்பர்மா கீழே வச்சிருங்க அதோட மொத்த விலையை கண்டுபிடிக்கலாமா அதோட மொத்த விலையை கண்டுபிடிச்சு இந்த ஷீட்ல எழுத போறீங்க ரெடியா பண்ணுங்க நீங்க எடுத்த பொருளை பாருங்க அந்த பொருளோட விலையை எழுதுங்க எழுதி மொத்த தொகையை கண்டுபிடிங்க பார்ப்போம் சூப்பர்மா அழகா சரிங்க முடிச்சிட்டீங்களா சூப்பர்மா வெரி குட் எல்லாரும் முடிச்சிட்டீங்களா நீங்க முடிச்சதை செக் பண்ணிடலாமா பண மதிப்பிற்கு எப்ப கரெக்டா டிக் பண்ணிருக்கீங்க சில்லறையா மாத்திருக்கீங்க இல்லை சூப்பராக பண்ணியிருக்கீங்க வெரி குட் கரெக்டாக செஞ்சுருக்கீங்கம்மா ம் சூப்பர் ஓகே சூப்பராக செஞ்சுருக்கீங்க வெரி குட் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க டூ ஹண்ட்ரட் சூப்பர்மா வெரி குட்மா வெரி குட் அழகா செஞ்சுருக்கீங்க கரெக்டாக பண்ணியிருக்கீங்க சூப்பர்மா ஓகே இலக்கங்களை எழுதும்போது கவனமாக எழுதணும் சரியா ஒன்றுகள் கரெக்டாக போட்டிருக்கீங்க பத்துகளை கூட்டும்போது என்ன செய்யணும் பத்துகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் நூறுகள் இலக்கங்களுக்கு நேராக பண்ணும் சரியா எல்லாருமே ரொம்ப அழகாக கரெக்டாக செஞ்சுருக்கீங்க கிளாப் பண்ணிக்கோங்க பார்ப்போம் உங்களுக்கு ரெண்டு பொருளோட விலையை கொடுத்தா அதோட மொத்த தொகையை கண்டுபிடிக்க தெரியுது அப்படி தானே இப்போ மிஸ் மொத்த விலையை சொல்லுவேன் நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த பொருளை தேர்ந்தெடுத்தா அந்த மொத்த விலை வருமோ அந்த பொருளை தேர்ந்தெடுத்துட்டு வந்து மொத்த விலை முன்னூற்று எண்பது ஓகேவா மொத்த விலை முன்னூற்று எண்பது பொருளை தேர்ந்தெடுக்க யார் வரீங்க சுகன் வாங்கம்மா பொருளை தேர்ந்தெடுங்க சுகன் கரெக்டா எடுத்துட்டாங்களா எஸ் மேம் 300 கூட்டல் 80 380 சூப்பர் மா பண்ணுங்க சுகனுக்கு அதே 380 க்கு வேற பொருளை தேர்ந்தெடுக்க யார் வரீங்க விஷா பிரபு வாங்க மொத்த தொகை முன்னூத்தி எண்பது வேற பொருளை தேர்ந்தெடுத்துட்டு வாங்க பாப்போம் கரெக்ட்டா எழுதிட்டங்களா எஸ் 310 கூட்டல் 70 என்ன வரும் 380 சூப்பர் மா 380 கிளப் பண்ணுங்க வெரி குட் மா ஸ்ட் போங்க எல்லாரும் பொருட்களை தேர்ந்து எடுத்து மொத்த விலை கண்டுபிடிச்சிங்க மொத்த விலை கேட்போ பொருட்கள் காணொலியோட தொடக்கத்துல மாணவர்கள் பண மதிப்புகளுக்கேற்ற சில்லறைகளை கண்டறிந்தது கற்றலுக்கு ஆர்வமூட்டும் விதமா இருந்தது பிறகு அருமநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்தது வகுப்பறை மேலாண்மையை ஏற்படுத்தும் இருந்தது இதன் தொடர்ச்சியா பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள விலையுடன் கூடிய பட அட்டைகளை வைத்து கடைகளை உருவாக்கியது வாழ்க்கைச் சூழலை தொடர்பு படுத்தும் இருந்தது மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த இரண்டு பட அட்டைகளை தேர்ந்தெடுத்து அதன் மொத்த விலையை கண்டறிந்ததும் ஆசிரியர் கூறும் மொத்த விலைக்கு ஏற்ப பட அட்டைகளைத் தேர்ந்தெடுத்ததும் புரிதலுடன் கூடிய கற்றலாக இருந்ததல்லவா இதேபோல் நாமும் நமது வகுப்பறையில் வாழ்க்கைச் சூழலை தொடர்பு படுத்தி கற்றலை மேற்கொள்ளும்போது கற்றலானது எளிமையாக அமையும் என்பதில் ஐயமில்லை நன்றி